அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மே இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஏழாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, நவமி திதி, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீர் சாப்பிட்டு போகிறது மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக நல்லா இருக்கான்னு கேட்டால் சத்தியமாக நல்லா இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா செவ்வாயுடைய அஷ்டம பார்வைங்கிறது இருக்கிறதுலே மோசமான பார்வைன்னா அஷ்டம பார்வை தான். அதுல சந்திரன் ராகு ரெண்டுமே சேர்ந்துருக்கு. ராகு புரட்டாத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் சந்திரன் அந்த சதய நட்சத்திரத்துக்கு வந்து உட்காந்துட்டார் அப்படின்னாவே அடுத்த இரண்டு நாட்கள், இன்றைய நாளை சேர்த்து அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும்.
எப்பேற்பட்ட பாதிப்புகள் நடக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சிறைப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று. ரெண்டாவது, கள்ளுக்கடைகள்ல அடிச்சு சேதம் பண்றது. மூணாவது, பிளேன் தீப்பத்தி எரியறது. நாலாவது, பிளேன் கிராஷ் ஆகிறது, இல்லைன்னா ஹைஜாக் பண்றது. மிகப்பெரிய அரசியல்வாதிகளை அசாசினேட் பண்றது, அதாவது தாக்குதலுக்கு உட்படக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பெரிய பெரிய கனிம வளங்கள்ல வெடிகுண்டு விபத்து ஏற்பட்டு பெரிய பெரிய தொகையில மக்கள் தீப்பிடித்து எரிகிறது. அதே மாதிரி பெரிய பெரிய அந்த டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் டிரான்ஸ்போர்ட் செய்யக்கூடிய மெட்டீரியல் ஹேண்டில் பண்ணக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், மிகப்பெரிய தொழிற்சாலைகள்ல தீப்பிடித்து நிறைய பேர் இறக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இன்றைய நாள் இருக்க போறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சேட்டலைட் ஸ்டேஷன் இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதுலயும் ஒரு சில இடங்கள் குறிப்பிடத்தக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. அதுல மெயினா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சேலம், மோகனூர், திருச்செங்கோடு, அதுக்கப்புறம் நாமக்கல், திருச்சி அதிகப்படியான தீ விபத்துகள், நிலச்சேதங்கள், நிலச்சரிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள். பயங்கர மழை, அதுக்கும் சான்ஸ் இருக்கு. நான் இன்ஃபேக்ட் இந்தியா வைஸ்ல பாத்தீங்கன்னா பஞ்சாபும் ராஜஸ்தானும் பயங்கரமா இதுல எஃபெக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள்னா தீவிரவாத தாக்குதல் எப்படி வேணா எடுத்துக்கலாம். நம்ம ஒரு மோசமான டைம் பீரியட் ஓட போறது. அதே மாதிரி இந்த ஃபாரின் லெவல்ல பாத்தீங்கன்னா ஜப்பான், துபாய், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கீங்க இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனால பொதுமக்களுக்கு என்ன ஏற்பட போறதுங்கிறது தனி மனித ஜாதகத்தின் மேல டிபெண்ட். தனி மனித ஜாதகம் நல்லா இருக்குன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் முட்டி கவனமா இருக்கணும். தீ காயங்கள் கூட படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எங்கேயாவது குழியில இறங்குறேன், தண்ணி எடுக்க போறேன், கிணத்துல தோ ஏதாவது நம்ம குளிக்க போறேன்னு போய் அதுக்கப்புறம் அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமா இருக்கணும். நண்பர்களிடையே கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சான்ஸ் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகாத்தம்மாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய ஹெல்த், ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு கெட்ட செய்தி கூட வரலாம். ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பச்சை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருப்பச்சை.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாக பெட்ரோல் டேங்க் வெடிக்கிறது, இல்லைன்னா பெட்ரோல் தீப்பத்தி எறிகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தீ சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. வீட்டில் அப்பா இருந்தாருன்னா அவருடைய ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட உஷ்ணம், இதெல்லாம் கொஞ்சம் எதிர்பாராத விஷயங்கள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் பெட்டர். மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயரை படி பிடிச்சுக்கிறது தான் நல்லது. பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு வயித்தால போயிட்டே இருக்கும். சில பேருக்கு ஏதோ தெரியாத பயம், புரியாத பயம். ஒரு சில பேருக்கு அதிகாரிகள் கிட்ட மாட்டின்ட்டு முடிக்கிறது. ஒரு சில பேருடைய வீட்டில் ஏன்டா இன்னைக்கு வீட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்றது. மெயினாக கும்பிட வேண்டியது முருகப்பெருமான். சுப்பிரமணியனை வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவனாக இருந்தால் மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ, மனைவியாக இருந்தால் கணவருக்கு ஹெல்த் இஷ்யூ. மெயினாக சிறுகுடல், பெருகுடல், கால் முட்டி, இதுல தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்புள்ள ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்ட்னருக்கு ஏதாவது பெரிய ஒரு பிரச்சனை வரக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். என்ன பண்ணலாம்? அகோர வீரபத்திரரை வழிபாடு பண்ணணும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடிப்பீங்க. வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். பல பிரச்சனைகள் கிளியர் ஆகும். வேண்டிய எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்கும். அட் the same time என்னன்னா எதிரியினால பாதிப்பு, வயிற்றுல ஒரு சில பேருக்கு பெரிய இஷ்யூஸ் வரலாம். கவனமா இருக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பயங்கர சண்டை சச்சரவுகள் கூட நடக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்க ஹெல்த்ல நீங்க கவனமா இருக்கணும். சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம். சில பேருக்கு வந்து பசங்களோட ஹெல்த்ல ஏதாவது பிரச்சனை வரலாம். பசங்க வந்து கம்முன்னு இல்லாமல் எங்கேயா கோழி கோழி குடிக்கிறது, குதிக்கிறது, இதுலலாம் ஏதாவது பிரச்சனை வரலாம். மெயினாக உங்க ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்து கொள்ளக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே விபத்துகள் நிறைய நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு சில பேருக்கு நெஞ்சு எரிச்சல், சில பேருக்கு நெஞ்சில் அடிபடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. தெரியலைங்க சார், நான் போனா டப்புன்னு அப்படி அடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டு நாட்களா இருக்கப்படுறது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அம்மாவுடைய ஹெல்த்தில் சர்வ ஜாகிரதையாக இருக்கணும். அம்மாவுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும், லங்ஸில் இஷ்யூ வரலாம். சில பேருக்கு வந்து அம்மாவுடைய ஹெல்த்லேயே பிரச்சனை கொடுக்கலாம். எப்படிப்பட்ட ப்ராப்ளம் வரும்னு தெரியாது. அதே மாதிரி வீடு கட்டக்கூடியவங்க, வீடு வாங்குறவங்க, வீடு சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள்ல எந்த விதத்தில் நீங்கள் இருந்தாலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். செஸ்ட் சம்மந்தப்பட்ட பகுதிகளில் சில பேருக்கு ப்ராப்ளம் வரக்கு சான்ஸ் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல அதி கவனமாக செல்ல வேண்டும். சில பேருக்கு கைகள்ல இல்லைன்னா கழுத்து இல்லை தோள்பட்டை இதுல ஏதாவது சூட்டு காயங்கள் படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. வண்டி வாகனங்கள்ல முதல் விஷயம். ரெண்டாவது, இளைய சகோதரன் சகோதரர்கள் வாழ்க்கையில பயங்கர பிரச்சனை கொடுக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான சர்ச்சைக்குள்ளேயும் நீங்க சிக்காம இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும். குடும்பத்திலையும் சரி, குடும்பத்தின் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் சரி, வாழ்க்கை துணையோடைய ஹெல்த்லையும் சரி கவனம், அக்கறை. மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூண்டு வெங்காயத்தை தவிர்த்தாலே பிரச்சனை சால்வ் ஆகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு காரியத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பா ஜெயிக்கும்னு எழுதி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பொறுமையாக எல்லா காரியத்தையும் இருந்து நம்ம செயல்படுத்திக் கொள்வது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட நல்ல விஷயம் நடக்கும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் டார்கெட் பண்ணது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. உங்க ஹெல்த்தை ரொம்ப கவனமா பார்த்துங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் பாதம் சம்பந்தப்பட்ட எரிச்சல், வலி, சூட்டு காயங்கள் இதெல்லாம் படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா ஏதாவது அதாவது சம்டைம்ஸ் நமக்கே தெரியாம முள்ளு குத்துறது இந்த மாதிரி சின்ன லெவல்ல நான் சொல்றேன். ஆனால் இதெல்லாம் பெரிய லெவல்ல நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி இரவு நேரத்துல என் தூக்கமே முடியாத அளவுக்கு ஒரு வலி வேதனையும் சம்டைம்ஸ் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வரக்கூடாதுன்னா நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், நாளைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் நடக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்தோட, ஐஸ்வர்யத்தோட, ஹெல்த்தோட சூப்பரா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு வந்து தாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.